அக்கா, அது என்னமோ புதன்கிழமை 30ஆம் தேதி என்னமோ அஷ்டலட்சுமியா கோணலட்சுமி ஏதோ சொன்னாங்களேக்கா. அந்த நாள்ல ஏதோ நகை எடுத்தா நகையா சேரும்னு சொல்லிக்கிறாங்க. ஆமாவாக்கா?
<laughs> அது அப்படி இல்லை, அந்த நாளில் நகை எடுத்தால் நகை சேரும்னு சொல்லுவாங்க. அந்த நெக்கடைக்காரங்களாம் விளம்பரம் செய்யறது தான். மற்றபடி அங்கே போய் போன வருஷம் நான் 3 பவுன் நகை எடுத்துக்க பார்த்துட்டு பார்வதி, ஆனால் ஒரு குண்டு மணி கூட சேரல. இதெல்லாம் சும்மா வாக்கும்.
ஆமாக்கா, நெக்கடைக்காரங்க நகை சேல்ஸ் பண்றதுக்கோசரம் அந்த மாதிரி விளம்பரத்தை போட்டு விட்டுறாங்க.
எங்கே போயிட்டாங்க இவங்கெல்லாம்? ஒருத்தரை கூட காணோம். நாளைக்கு அடுத்த நாள் வந்து 100 நாள் வேலைக்கு எல்லாம் பேர் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இவங்களெல்லாம் இங்கே காணுமே.
இங்கே தான் இருக்கிறீங்களா? ஆமா தீபா, என்ன சின்ன பொண்ணு நீ புரட்டி புரட்டி துரத்தி துரத்தி அரிச்சு அரிச்சு பொடிஞ்சிட்டாலுமே. யாருக்கு தெரியக்கூடாதுன்னு பார்த்தோமா, அவளுக்கு தான் தெரியுது. ஏ ஊர் உலகம் போற தூத்திருவாளே, சமாளிப்போம். என்ன கீதா கழுத்து ஓரையாயிட்டு இருக்குது மாட்டேங்குது? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, கீழே தவறி விழுந்துட்டேன். யாரு நீயா தவறி விழுந்துட்டியா? இல்லையே, அப்படியெல்லாம் கேள்விப்படலையே. எங்க சின்ன பொண்ணு ஏதோ அந்த கூட வந்த புள்ளி ஏதோ சொல்லிவிட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ துரத்தி மெரிச்சி குத்தி கசக்கி புடிஞ்சிட்டாலாமே. பார்வதிக்கா சும்மா வாய்க்கு வரதெல்லாம் பேசாதீங்க. என்ன அடிக்கிறதுக்கு கூட ஆள் இருக்குதா?
ஆ ரெட்டமுடி, கொஞ்சம் என்ன திரும்பி பார்த்து சொல்லு. என்ன இங்க டிஸ்கஷன், அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அது ஒன்றும் இல்லை சின்ன புள்ள, நாளைக்கு மறுநாள் வந்து நம்மளுக்கு 100 நாள் வேலை இருக்குதுல்ல, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க, அவ்வளோதான்.
கவிதாக்கா எதுக்கு போய் சொல்ற? அது ஒண்ணு இல்ல, நட்டவழி குரங்கு இந்த தீபாவை நேத்து புரட்டி புரட்டி மிரட்டி மிரட்டி உருட்டி உருட்டி அடிச்சில்லையா, அத பத்தி கேட்டேன். அதுக்கு ரட்டமுடி வந்து என்ன அடிக்கிறது யார் ஆளுக்குறாங்கன்னு சொல்லிச்சு. அதனாலதான் பீட பீட எப்படி போட்டு கொடுக்குது பாரு அவகிட்ட.
ஆமாவா ரெட்டமுடி, யாரும் உன்னை அடிச்சது இல்லையா? அப்ப நேத்து அடிச்சது என்ன, என்னுடைய பேய் உன்னை அடிச்சது?
இங்க பாரு சின்ன பொண்ணு, இது மேல உனக்கிட்ட நான் பேசவும் மாட்டேன், உனக்கிட்ட நான் சவுகாட்சியுமே வச்சுக்க மாட்டேன்னு வச்சுக்க. ச்சே.
ஆமா, நீ வந்து எங்க பங்காளி விட்டாரு, அதனால என்கிட்ட பேச்சுவார்த்தை எதுவுமே வச்சுக்காத, சரியா? நாளைக்கு வச்சு உன்னை தீட்டுற இருடி.
சரி, எங்கேயும் அந்த வடக்கத்தையே ஒன்று ஆளே காணோம். ஒன்று ஃபோன் போடு தீபா. ஆமாம் சின்ன பொண்ணு, என்ன உன் மாமியாவுக்கு உடம்பு சரியா? அதை பற்றி கேட்கலான்னு தான் உன்னை வர சொல்லலான்னு பார்த்தா நீயே வந்துட்டு ஃபோனை வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு பார்த்துட்டு.
ஹலோ, எங்க இருக்கிறீங்க மேடம்? நாங்கெல்லாம் உங்க ஐக்கியம் ஆயிட்டோம், நீ வரலையா? நாமல் அங்கதான் வந்துட்டு இருக்குது தீபு, நான் வந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு பார்த்துட்டு. ஆ சரி சரி. அக்கா வந்துட்டு இருக்கிறாள். அக்கா இவகிட்ட எப்படிக்கா பேசி சமாளிப்பாங்க உங்க வீட்டுல? இவ பேசுற பாஷை நம்மளுக்கே புரியறது இல்லையே.
உன்னையே வச்சுன்னு குப்பை கொட்டுறாரு உங்க வீட்டுக்காரரு, அப்ப அவளை வச்சு நீ குப்பை கொட்ட மாட்டாரா? என்ன லுக்குற, திரும்ப அந்தாண்ட.
நீங்கள் எல்லாரும் இங்க தான் இருக்கிறீங்களா? நம்ம எங்கெங்க உங்களை தேடுறது? கடிச்ச வழியில் நம்ம இங்க தேடி வந்துட்டோம்.
அது ஒண்ணும் இல்லை, நாம இங்க தான் உக்காந்துட்டு இருக்கிறோம், நீங்கள் இங்க வந்து சேர்ந்துட்டீங்களா?
ஏ சின்ன பொண்ணு, நீங்கள் என்னத்துக்கு நம்மளை கிண்டல் பண்ணுது?
ஏய் சின்ன பொண்ணு அமைதியாயிரு.
ஆமா, என்ன நேத்து போன்ல ஏதோ சொன்னீங்க, எனக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலையே. அப்புறமேட்டுக்கு சொல்லுது, சின்ன பொண்ணு உங்க மாமியாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னுச்சு. இப்படி எப்படி இருக்குது உங்க மாமியாவு?
அது எதுக்கா கேட்குறேன், நான் பாட்டுக்கு சரி பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து சமைக்கலான்னு சொல்லி விறுவிறுப்பாக சமைச்சிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. திடீர்னு கிளவி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. கிழவிக்கு லோ பிபி, அதனால மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் போய் இங்கே இருக்கிறானே, அந்த ஊர் ஓரத்தில் இருக்கிறானே ஒரு மொட்டை டாக்டர், டுபாக்கூர் டாக்டர் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவன் மொத்தம் அவன் படிக்காதெல்லாம் எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டான். அதை திங்காத, சோறு திங்காத, குழம்பு திங்காத, தயிர் திங்காத, மோர் திங்காத, சிக்கன் தின்னாத, மட்டன் தின்னாத, மொத்தம் எதுவுமே திங்காதன்னு சொல்லிட்டு போயிட்டாக்கா.
அப்புறம் எதை தான் திங்க சொன்னாரு?
அது எதுக்கா கேட்குறீங்க? அதுக்கப்புறம் கஞ்சியாம், அதுக்கப்புறம் கூழாம், கேப்ப கூழாம், அதுக்கப்புறம் ராகி ரொட்டியாம், அதுக்கப்புறம் ராகி மாவு களியாம், இதை மட்டும் தான் கொடுக்க சொல்லி போயிட்டுக்கிறாங்க. அது வெறுந்தாதான் கொடுக்க சொல்லிக்கிறாங்கக்கா. இந்த குழம்பு எதுவுமே அதுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாதான்.
இவ யாருடி டுபாக்கூர் டாக்டர்? இப்படியாப்பட்ட டாக்டர் கூட்டின்னு போய் காட்டணும்.
அட கம்னு இருக்கா பாவன்னு சொல்லாத. நேற்று சரி கிளவி பசியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு களியும் கொஞ்சமாக சட்னியும் கொஞ்சம் உப்பு வச்சு கொடுத்தாங்க. அது கம்முன்னு கிளவி சாப்பிட்ருக்கலாம்ல. அவன் மங்கிட்ட வந்தோடனே ஒரே கம்ப்ளைண்ட், ஒரே அழுவாச்சி போட்டு கொடுத்தாரு. போட்டு கொடுத்தோடனே அவர் என்னன்னு சொல்லிட்டாருன்னா, ஜோசப்பு எதுக்கு சின்ன பொண்ணு நீ இதெல்லாம் கொடுக்குற, வெறும் களி மட்டும் தான் கொடுக்கணும், இந்த சட்னி எதுக்கு கொடுத்தேன்னு அது எடுத்துகிட்டே போயிட்டாருக்கா உள்ள.
பாவம் சின்ன பொண்ணு உங்க மாமியா.
இவளுக்கு என்னக்கா, எங்க அத்தை எப்படி போனா என்ன, இவளுக்கு நல்ல நாலு வேளை திங்கணும், மொத்தம் வீடு வீடா வீடு வீடா நியாயம் சுத்தணும், யார் வீட்டுல என்ன குழம்பு இருக்குதோ அதை வாங்கி தின்னுறணும் வச்சுக்கோவே. என்ன பார்வதி அக்கா, உங்களுக்கு சொன்னா எரியுதோ, மத்தவங்களுக்கு சொல்லும் போது குளு குளுன்னு இருந்துச்சோ, இப்ப அனுபவிங்க. இப்ப டார்கெட் நீங்களா தான் இருப்பீங்க அவளுக்கு.
என்ன ஊதா மண்டை சரியான சவுண்டு வருதாட்டுங்குது, கொஞ்சம் பார்த்துக்கோ. அடுத்த வாரம் உன் மானுக்கு கல்யாணம் வச்சிருக்கிற.
இந்த ஒண்ணுக்கோசரம் தாண்டி அமைதியா இருக்கிறேன், நீ பண்றதெல்லாம் பாத்துக்கிட்டு.
அதெல்லாம் விடுங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. ரெண்டு பேரும் சும்மா கேப் கடிச்சா போதும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அக்கா, நம்ம ஊருக்கு நம்மளுக்கு நோம்பு போடுறாங்களாம், பண்டிகை நோம்பு போடுறாங்களாம்.
என்ன நோம்பு போடுறாங்களா, பண்டிகை போடுறாங்களா, இது என்னதாடா இது?
நம்ம ஊர்ல மாரியம்மா பண்டிகை போட போறாங்களாம் சின்ன பொண்ணு. அதான் அவங்க அப்படி சொல்றாங்க, இழுத்து இழுத்து சொல்லுது, வேற ஒன்றும் கிடையாது.
ஆஹா, ஒரே ஜாலி ஜாலி தான்.
ஓ, என்னத்துக்கு நீங்க இவ்வளவு குஷி ஆகுது? நம்ம வீட்டுல நம்ம வேலை செய்யறது பார்த்தா நம்மளுக்கு கஷ்டமாக்கும். தூக்கிறது, கழுவுறது, பெருக்கிறது, நம்ம அதுக்கப்புறம் அவங்களுக்கு வர கெஸ்ட்டுங்களுக்கு நம்ம பார்க்கறதுக்கு இதே சரியா போயிடும். நம்மளுக்கு பண்டிகை வேணாம்னா நம்ம ஊர் தலைவர் கேட்க மாட்டேங்குது.
அதெல்லாம் அவளுக்கு என்ன தெரிய போகுது? கிளீனா எழுந்து வீடு வீடா வீடு வீடா நியாயம் பேசுறதுக்கே அவளுக்கு சரியா போயிடும். வீட்டுல வேலை செய்யறவங்களா இருந்தா தான் அந்த அருமை தெரியும் அவளுக்கு.
எம்மளை சொல்ற, சே சே, இது பக்கத்தில் உட்காந்து இது அருமையாக வருது. நீங்களும் என்னத்தை வெட்டி முறிச்சிட்டீங்க ஊதா மண்டை, பார்த்து தொங்கின்னு போகுது உதட்டு உதட்டும் வாயும்.
ஏய் நட்டவள்ளி குரங்கு, இது ஏன் வாயி, ஏன் உதடு, ஏன் மூஞ்சி, இது ஏன் தலை, ஏன் கலரு, என் இஷ்டம், உனக்கு என்ன நஷ்டம்?
ஆஹா, என்ன ஊதா மண்டை பஞ்ச் டைலாக் கட்ட பேசுறியாட்டுங்குது.
பஞ்சு டைலாக்கும் பேசுவேன், முடிஞ்சா பஞ்சும் கொடுப்பேன்.
கொஞ்சம் ஊதா மண்டை கொஞ்சம் வாய் நீண்டு தான் போச்சு. இரு இரு வச்சுக்கிறேன்.
நான் நானே இந்த கல்யாணத்தை மறந்துடணும்னு நினைச்சேன். இவ திருப்பி எனக்கு ஞாபகப்படுத்தி விட்டுட்டா.
என்ன பார்வதி, ஏன் இப்படி சொல்ற?
அக்கா, அந்த பொண்ணு ஜாதகத்துல சரியில்லையாக்கா. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கக்கா. நான் எவ்வளவோ சொன்னங்க, என் மகன் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எப்படியாச்சும் நீங்க தாங்க அந்த கல்யாணத்தை நிறுத்தி கொடுக்கணும்.
ஏய் ஊதமுண்டை, என்ன சொல்ற?
ஆமா சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு ஜாதகத்துல எங்க பையனை கல்யாணம் பண்ணா எங்க பையன் இறந்துருவானா. நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அவன் கேட்க மாட்டேங்கிறான்.
வருத்தப்படாத பார்வதி, நம்மளாம் இருக்கிறல்ல. ஏதாவது ஒன்று, இன்னும் ஒரு வாரம் இருக்குதுல்லம்மா, ஏதாவது ஒன்று பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடலாம்.
ஆமா ஆமா, நம்மள எப்படியாவது பண்ணி அந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம். நம்மள இருக்குது.
ஊதமுண்டை, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத. சின்ன பொண்ணு இருக்க பயமே.
நீ இருக்கிறதுனால தான் பயமே.